மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த தற்பொழுது தேமுதிக குழு அமைத்திருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் பிரபாகரன். பிரபாகரன், தேமுதிக அமைத்துள்ள அந்த குழுவில் எத்தனை பேர் இடம்பெற்றிருக்கிறார்கள், விவரங்கள் என்ன?
அந்த கட்சி அதிகாரப்பூர்வமாக துவங்கி இருக்கின்றது. அதே வேளையில் தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தை குழு என்பது அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிவித்திருக்கின்றார். 4 பேர் கொண்ட இந்த குழு என்பது தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி தேமுதிகவுடைய உயர்மட்ட குழு உறுப்பினரும் அந்த கட்சியுடைய துணை செயலாளருமான எல்.கே. சுதீஷ் தலைமையில் எல்.கே. சுதீஷ் முதல் உறுப்பினராக இருக்கின்றார். தொடர்ச்சியாக கழக அவைத்தலைவர் வி. இளங்கோவன், அதே போல முன்னாள் எம்எல்ஏக்கள் அழகாபுரம் மோகன்ராஜ், பார்த்தசாரதி ஆகியோர் கொண்ட 4 பேர் கொண்ட குழு என்பது தற்பொழுது அமைக்கப்பட்டு தேமுதிக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றது. இந்நிலையில் ஏற்கனவே கடந்த 1ஆம் தேதி தேமுதிக மற்றும் அதிமுக இடையிலான முதல்கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றது. தொடர்ந்து இன்றைய தினம் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது தேமுதிக சார்பில் இந்த மக்களவைத் தேர்தலை சந்திப்பதற்கு முன்பாக கட்சி சார்பில் இந்த கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் இடங்களை உறுதி செய்வதற்குமான குழு என்பது தற்பொழுது அமைக்கப்பட்டு அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் அறிவித்திருக்கின்றார். அதன்படி இன்று மாலை இந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெற இருக்கின்றது. அப்பொழுது இந்த 4 பேர் கொண்ட குழுவினர் அதிமுகவுடன் சந்தித்து எந்த தொகுதியில் போட்டியிடுவது, அந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையிலான அந்த தொகுதி பங்கீடு தொடர்பாக முழுமையான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார்கள் என தெரிகின்றது. தற்பொழுது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகிருக்கின்றது. இன்னும் ஓரிரண்டு மணி நேரங்களில் இரண்டு கட்சியினரும் சந்தித்து பேசுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.